மரியாபுரம் அப்படிங்கிற கிராமத்துல கோபாலா வீரையா என்கிற ரெண்டு பேரும் ஜமீன்தாரரான கோட்டையாங்கிட்ட வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. வீரையா, 4 நாளா நான் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். இந்த தானியங்க இங்கேயே இருக்கு. நீ இத சந்தைக்கு எடுத்துட்டு போய் வித்துட்டு வா. சரிங்க ஐயா. ஆனா என்னடா, அவ்வளோ தூரம் நான் போயிட்டு வர்றதுக்கு எப்படியும் 3 நாளாச்சு ஆகும். அது வரைக்கும் எனக்கு வழி செலவுக்கு. சரி சரி, உன்னோட சம்பளத்தோட நீ செலவுக்குன்னு கேக்குற காசு தான் அதிகமாயிட்டே போகுது. இந்தா, இந்த காசை எடுத்துக்கிட்டு வேகமா போயிட்டு வா, மழை வர மாதிரி இருக்கு. ஆச்சுங்க ஐயா, இதோ இப்பவே கிளம்புறேன். அப்படி சொல்லி வீரையா சந்தோஷமா அந்த தானியங்களை எடுத்து வண்டியில போட்டுக்கிட்டு சந்தைக்கு கிளம்புனா. என்னடா கோபாலா, ஏன்டா எப்ப பார்த்தாலும் எதுவோ பறி கொடுத்த மாதிரியே இருக்க? எப்பவுமே கொஞ்சம் தெளிவா இருடா. உன்னை பார்க்கும்போது எனக்கு பைத்தியம்தான் பிடிக்குது. இங்க பாரு, இந்த வண்டியில நம்ம தோட்டத்துல விளைஞ்ச காய்கறி பழங்க இருக்கு. இத கொண்டு போய் பக்கத்து ஊர்ல இருக்கிற ஜமீன்தாருக்கு வித்துட்டு வா. வழி செலவுக்கு இந்த காசு தேவைப்படும். இத உன் செலவுக்கு வச்சுக்கோ. ஐயா, எனக்கு எந்த காசும் வேணாம் ஐயா. எனக்கு சம்பளமா நீங்க கொடுக்கற காசு போதும். வேற எந்த காசும் எனக்கு வேண்டாம். அப்பா, உனக்கும் அந்த வீரையனுக்கும் ஏணி வச்சாலும் எட்டாதுடா. இப்போதுக்கு இந்த காசை உங்ககிட்டயே நீயே வச்சுக்கோ. அப்படி சொல்லி அவனை வற்புறுத்தி அவங்கிட்ட காசு கொடுத்து அனுப்புனாரு ஜமீன்தார் ஐயா. இப்படி வழியில போயிட்டு இருக்கும்போது ஒரு மரத்துல இருக்கிற புதரை பார்த்து அங்க வீரையா வண்டிய நிறுத்தினா. அப்பா, இங்க யாருமே இல்ல, இப்ப என்னோட வேலைய ஆரம்பிக்கலாம் அப்படி யோசிச்சு தன்னோட வண்டியில இருக்கிற தானியங்கள்ல கொஞ்சம் தானியத்தை எடுத்து அந்த மரத்துல இருக்கிற புதருக்குள்ள வச்சு யாருக்குமே தெரியக்கூடாதுன்னு சில செடிங்களை நெட்டான். அதே நேரத்துல அந்த மரத்துக்கு பக்கத்துல ஏதோ சத்தம் கேட்டுச்சு. ஐயையோ, யாரோ என்னோட ரகசியத்தை கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படி நினைச்சு மரத்துக்கு பின்னாடி போய் பார்க்கும்போது அங்க கோபாலம் தன்னோட வண்டியில இருக்கிற பழம் காய்கறிங்கள கொஞ்சத்தை எடுத்து இன்னொரு மரத்துல ஒளிச்சு வச்சுக்கிட்டு இருந்தான். கோபாலம் அப்படி மெதுவா சத்தம் இல்லாம கூப்பிட்டான் வீரையா. அந்த சத்தத்தை கேட்டு கோபாலம் ரொம்ப பயந்துட்டான். அவனோட முன்னாடி நிக்கிற வீரையனை பார்த்து என்ன பண்றதுன்னே தெரியல. வீரையா, நீயா? நீ எப்படி இந்த வழியில? அது கொஞ்சம் காய்கறிங்க கெட்டு போயிருந்துச்சு. ஆ, கெட்டு போனா இப்படிதான் பத்திரமா எடுத்து வைப்பாங்களா சொல்லு?
வீரையா, இந்த விஷயத்த யாருக்குமே சொல்லாத. ஜமீன்தாருக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சா என்ன வேலையில இருந்து தூக்குறது மட்டும் இல்லாம எனக்கு தண்டனையும் சேர்த்து கொடுப்பாரு. இப்படி கோபாலம் வீரையங்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது வீரைய எடுத்து வச்ச தானியங்க மரத்துல இருந்து கீழே விழுந்துச்சு. அத பார்த்த கோபாலம், ஐயோ, இந்த தானியம் எங்கிருந்து மரத்துக்குள்ள இருந்து கீழே விழுகுது? ஓஹோ, அப்படின்னா நீ கூட என்ன மாதிரி பெரிய திருடனா? ஆ, ஆமாண்டா. நம்ம ரெண்டு பேரும் இப்படியே ஒரே வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தா எப்படிடா முன்னேறுறது? இவ்வளவு நாள் நம்ம தனித்தனியா சின்ன சின்ன தப்புங்களை செஞ்சு பணம் சம்பாதிச்சோம். இதுக்கப்புறமா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து திருட்டுத்தனம் பண்ணி காசை நல்லாவே சம்பாதிக்கணும். கோபாலம் வீரையா பேச்ச கேட்டு கொஞ்ச நேரம் யோசிச்சான். ஆ, அதுவும் சரி வீரையா, நீ சொன்ன மாதிரியே செய்யலாம். இப்படி பேசி முடிச்சிட்டு திருடங்க ரெண்டு பேரும் அவங்கவுங்க வழிய பாத்துக்கிட்டு போயிட்டாங்க. என்ன வீரையா, நீ கொண்டு போன தானியத்துக்கும் என்கிட்ட நீ கொண்டு வந்த காசுக்கும் கொஞ்சம் கூட சம்பந்தமே இல்ல. ஐயா, நான் காட்டு வழியா போய்கிட்டு இருந்தேனா, அப்போ அந்த காட்டுல சில திருடங்க வந்து என்கிட்ட சண்டை போட்டு தானியத்தை எல்லாம் கொடுத்துருன்னு கேட்டாங்க ஐயா. ஆனா நான் கொடுப்பேனா? நான் கொடுக்கல. நான் உங்ககிட்ட சண்டை போட்டேன். அப்போ கொஞ்சம் தானியத்தை எடுத்துட்டு ஓடிட்டாங்க. பரவாயில்ல வீரையா, அந்த திருடங்க உன்னை எதுவுமே செய்யாம விட்டாங்களே, அது போதும். ஆமா, கோபால எங்க இன்னும் வரவே இல்ல அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கும்போது கோபாலா தலையில பெரிய கட்டு போட்டுக்கிட்டு வந்தான். அத பார்த்து, என்ன கோபாலா, என்னாச்சு? தலையில பெருசா கட்டு போட்டிருக்கு? ஐயா, நான் நீங்க கொடுத்த பழம் காய்கறிய கொண்டு போயிட்டு இருக்கும்போது காட்டுக்குள்ள ஒரு பெரிய புலி என்கிட்ட வந்து சண்டை போட்டுச்சு. நான் அதுகிட்ட இருந்து தப்பிச்சுக்கிட்டு வரும்போது எனக்கு இந்த அடிபட்டுச்சு. அதுக்கப்புறம் நீ அந்த காய்கறி பழங்களை அங்கே தூக்கி போட்டுட்டியா? அது எப்படிங்க ஐயா, நீங்க என்ன நம்பி கொடுத்த பின்ன நான் அப்படி பண்ணுவேனா? எனக்கு கொடுத்த வேலைய நான் செய்யாம இருப்பேனா? புலியோட வாயிலிருந்து தப்பிச்சு நீங்க கொடுத்த காய்கறி பழங்களை நீங்க கொடுக்க சொன்ன இடத்துக்கு கொடுத்துட்டு வந்திருக்கேன். ஆஹா, உங்கள மாதிரி நல்லவங்க என்கிட்ட வேலை செய்யறாங்கன்னு நினைச்சா எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இன்னையிலிருந்து நீங்க எனக்கு ரொம்ப முக்கியமான வேலைக்காரங்க. அதுக்கப்புறம் அந்த மரத்துக்கிட்ட வீரையா கோபாலா சந்திச்சு பேசிக்கிட்டாங்க. கோபாலம், நம்ம நினைச்ச மாதிரியே ஜமீன்தார் ஐயா நம்மளோட பேச்ச நம்பிட்டாரு. ஆமா ஆமா, அந்த ஜமீன்தாரருக்கு நம்ம ரொம்ப நம்பிக்கையான வேலைக்காரங்க.
இந்த நம்பிக்கைய நம்ம ரொம்ப பத்திரமா பாத்துக்கணும். நாளையில இருந்து அவரு என்ன வேலை சொன்னாலும் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே செஞ்சு முடிக்கலாம். அப்படியே ஆவட்டும் வீரையா, நீ சொன்ன மாதிரியே செஞ்சுக்கிட்டு போலாம். இப்படி அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா பேசிக்கிட்டு குடிச்சிட்டு போய்கிட்டு இருந்தாங்க. இப்படி கோட்டையா அவங்களுக்கு எந்த வேலை கொடுத்தா கூட அதுல கொஞ்சம் பங்க கொண்டு போய் அந்த மரத்துல இருக்கிற புதருல ஒளிச்சு வச்சுக்கிட்டு இருந்தாங்க. கோபாலம், இங்க வா, நான் பட்டணத்துக்கு போக போறேன். பட்டணத்துக்கு போய் அங்கிருந்து கொஞ்சம் பணம் நகைங்களை கொண்டு வரணும். வழியில திருடங்க இருக்காங்க இல்லையா, அதனால நீ எனக்கு துணையா வரியா? சரிங்கய்யா, நான் கண்டிப்பா வரேன். இப்போ முதல்ல வீட்டுக்கு போய் துணிய மாத்திக்கிட்டு வரேன். நம்ம பட்டணத்துக்கு போறோம் தானே, அதனாலதான். <laughs> சரி சரி, அப்படியே ஆகட்டும் கோபாலா, என்ன இருந்தாலும் போயிட்டு சீக்கிரம் வந்துடு. கோபாலம் உடனே வீரையகிட்ட போய் எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டான். அப்போ வீரையாவுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. அத கோபாலங்கிட்ட சொன்னப்போ, வீரையா, இந்த வேலை கொஞ்சம் கஷ்டமான வேலை இருந்தாலும் இதனால நம்ம வாழ்க்கை நல்லா ஆக போகுது. இப்ப நான் போயிட்டு வரேன். இப்படி புது துணிய போட்டுக்கிட்டு கோட்டையன் கூட கோபாலம் பட்டணத்துக்கு போனான். பட்டணத்துக்கு போய் வேலையெல்லாம் முடிச்சு ஒரு பையில கொஞ்சம் நகை பணத்தை கொண்டு வந்துகிட்டு இருந்தாங்க. கோபாலம், கொஞ்சம் பத்திரமா வா, இந்த வழியில நிறைய திருடங்க இருக்காங்க. நான் உங்க கூட இருக்கும்போது நீங்க எதனால பயப்படுறீங்க ஐயா? வரவங்க என்ன தாண்டி தான் வரணும். இப்படி இவங்க பேசிக்கிட்டு போகும்போது ஒரு திருடன் மூஞ்சிக்கு முக்காட போட்டுக்கிட்டு கத்திய காட்டி மிரட்டுனா. அப்போ கோபாலம் அவங்கிட்ட, என்னடா வீரையா ஒண்டியா வந்திருக்க? சரி சரி, கத்திய காட்டி மிரட்டு. திருடன் அதே மாதிரி கத்தி காட்டி மிரட்டுன உடனே, கோபாலம், நம்ம உயிரோட இருந்தா அந்த மாதிரி நிறையவே சம்பாதிக்கலாம். அந்த பைய அவங்கிட்ட கொடுத்துரு. இல்லங்கய்யா, இது உங்களோட சொத்து, இத நான் போக விட்டுருவேனா? அதுக்கப்புறம் கோட்டையன் சொன்ன மாதிரியே திருடங்கிட்ட அந்த பைய எடுத்து கொடுத்துட்டான் கோபாலம். வீரையா, நம்ம நினைச்ச மாதிரி தான் நடந்திருக்கு. நீ இப்ப போ, அப்புறமா அந்த ஷெட்டு கிட்ட பாக்கலாம் அப்படின்னு சொன்னான். அன்னைக்கு நைட்டு வீரையா கோபாலம் சந்திச்சு பேசினாங்க. என்ன கோபாலம் இப்படி நடந்து போச்சு? நான் வர்றதுக்கு முன்னாடி நீ எதனால கிளம்பி போன? அதென்னட வீரையா அப்படி சொல்ற? நீ தலையில துண்டு போட்டுக்கிட்டு என் கையில இருக்கிற பைய எடுத்துக்கிட்டு ஓடல?
என்னடா என்ன பார்த்து அப்படி சொல்ற? நான் எப்படா மூஞ்சிக்கு துண்டு போட்டுக்கிட்டு ஓடுனேன்? உண்மையை சொல்லு. நீ அதை எடுத்து ஒளிச்சு வச்சுக்கிட்டு என்கிட்ட நாடகமாடுறியா? நீ அந்த நகையெல்லாம் எடுத்துட்டு போய் என்னை ஏமாத்தணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? இப்படி அவங்க ரெண்டு பேரு ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாங்க. அந்த நேரத்துல ஜமீன்தாரர் ஐயா அங்க வந்தாரு. எனக்கு உங்களை பத்தி ரொம்ப நல்லாவே தெரிஞ்சு போச்சு. ஆனா அத கண்ணால பார்க்காம எப்படி முடிவு எடுக்கிறது? அதனாலதான் நானே நாடகமாடினேன். இப்ப நீங்க என் கையில வசமா மாட்டிக்கிட்டீங்க. இவங்கள புடிச்சிட்டு போய் சரியான தண்டனை கொடுங்க அப்படின்னு தன்னோட வேலைக்காரங்களுக்கு சொன்னாங்க கோட்டையா. இப்படி கோபாலா வீரையா செஞ்ச தப்புக்கு தண்டனைய அனுபவிச்சாங்க. எப்பவுமே குருவிங்களோட சத்தத்துல இயற்கை காத்துல நிறைஞ்சிருக்கிற ஒரு அழகான கிராமம் அது. அந்த ஊர்ல பாப்பையா சாந்தம்மா என்கிற புருஷன் பொண்டாட்டி இருந்தாங்க. பாப்பையா ரொம்பவே பிசுனாரி. வெட்டுப்பட்ட கைக்கு ஒரு துளி சுண்ணாம்பு கூட கொடுக்க மாட்டான். அந்த அளவுக்கு அவன் பிசுனாரி. ஊர் ஜனங்க எல்லாம் அவனோட பிசுனாரி தனத்தை பார்த்து சிரிச்சாங்க. சாந்தம்மா எப்பவுமே சாமிக்கு பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தா. கடவுளே, எனக்கு எந்த குறையுமே இல்ல. இருக்கிறத வச்சுக்கிட்டு நானு சந்தோஷமா இருக்கிறேன். என் புருஷனோட பிசுனாரித்தனம் எனக்கு பிடிக்கவே இல்ல. அவரை நீதான் சரி பண்ணணும் தாயி. ஜனங்க எல்லாம் எப்பவுமே அவரை பார்த்து சிரிக்கிறாங்க. என் புருஷனோட சேர்ந்து என்னையும் ஜனங்க கஞ்ச பிசுனாரின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. நான் அப்படி இல்ல. எனக்கு கொஞ்சம் கருணை காட்டு தாயி. இப்படி சாந்தம்மா கடவுளுக்கிட்ட வேண்டிக்கிட்டு இருந்தா. ஒரு நாள் பாப்பையா ஊருக்குள்ள நெய் வியாபாரம் செய்யற ரங்கையா கிட்ட போனா. என்ன பாப்பையா, வீட்டை விட்டு வெளியே வந்திருக்க, உன்னோட பாதங்க தேஞ்சிராதா? இப்படி ரங்கையா பாப்பையாவ கேலி பண்ணி பேசுனா. என்ன ரங்கையா, என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? சின்ன பசங்க மாதிரி என்ன பார்த்து கேலி செய்யற? நான் ஒன்னும் பிசுனாரி கிடையாது, எப்பவோ ஏதோ ஏதோ பண்ணிருப்பேன். இப்படி அவனை பத்தி அவனே பெருமையா பேசிக்கிட்டு இருந்தான். இங்க பாருங்க, நம்ம எதிர்காலத்துக்காக பணத்தை எடுத்து வைக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனா தனக்கு தானே எந்த செலவும் செஞ்சிக்காம சாகுறத பிசுனாரின்னு சொல்லாம என்ன சொல்றது? இதனால நஷ்டம் உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கு தான். அதனால நீங்க இப்படி இருக்காதீங்கன்னு நான் சொல்றேன். இப்படி வயசுல சின்னவனானாலும் பாப்பையாவுக்கு புத்தி சொன்னான். என்னோட வீடு ரொம்ப நாளாவே இடிஞ்சு போயிருக்கு. வேலை இல்லைன்னா காசு எங்கிருந்து வரும்? வேலை இல்லாத சமயத்துல என்ன யாரு பாப்பா? கொஞ்ச நாள்லயே என்னோட மாங்காய் தோப்பு காஞ்சி போச்சுன்னா எனக்கு எங்கிருந்து காசு வரும்? நீ குடிப்பியா? அந்த நேரத்துல நான் என்ன செய்யறது?
இங்க பாருங்க, உங்களோட பிசுனாரித்தனத்தை பேசணும்னு வீட்ல கஷ்டம் தரித்திரம்னு எதேதோ சொல்றீங்க. உங்களோட பிசுனாரித்தனத்துக்கு பெரிய கும்பிடு போடுறேன். ஆனா ஒரு விஷயம், ஆனா நாளைக்கு என்ன நடக்குதுன்னு யோசிச்சா இன்னைக்கு நம்ம சந்தோஷமா இருக்க மாட்டோம். சரி சரி, அதெல்லாம் இப்ப எதுக்கு? இப்ப நீங்க எதுக்கு வந்தீங்கன்னு சொல்லுங்க. இப்படி ரங்கையா கேட்ட உடனே, ஒண்ணு இல்லப்பா, எனக்கு கொஞ்சம் நெய் வேணும், அது வாங்கிட்டு போலாம் தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி ரங்கையா கிட்ட கிளாஸ கொடுத்தான். ரங்கையாவும் அதுல நெய் ஊத்தி அவனுக்கு கொடுத்தான். ஏன்யா இன்னும் கொஞ்சம் போட்டிருந்தா என்ன இருக்கும்? இங்க பாருங்க அண்ணன், நீங்க கொடுத்த காசுக்கு நிறைய தான் ஊத்திருக்கேன். அது மட்டும் இல்லாம இன்னும் அதுல ஊத்துறதுக்கு இடம் கூட இல்ல. உனக்கு நெய் குடுக்கணும்னு தோணிருந்தா எப்படி வேணாலும் கொடுக்கலாம். அதுதான் ஐயா நான் கூட சொல்றேன், எங்க ஊத்துறது இடம் இல்லையே. உங்களுக்கு வேணும்னா இன்னொரு கிளாஸ் எடுத்துட்டு வாங்க, ஊத்தி தரேன். அப்படி சொன்ன உடனே பாப்பாயவுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. நான் வீட்டுக்கு போய் கிளாஸ் எடுத்துட்டு வராங்கட்டியும் இவன் எங்கனா போயிட்டானா அப்புறம் எனக்கு பிசுனாரின்னு சொல்லி பேரு வச்சிடுவான். எது எதுவானாலும் நான் இதை எடுக்காம போக மாட்டேன். அத புரிஞ்சுக்கிட்டு இப்படி சொன்ன பாப்பையா, நீ கொஞ்சமா ஊத்துறதுக்கு கிளாஸ் எதுக்கு, என்னோட வாய காட்டுறேன் ஊத்து அப்படி சொல்லி வாய காட்டுனான். அப்போ ரங்கையா இவனோட பிசுனாரித்தனம் என்னன்றத தெரிஞ்சுக்கிட்டான். வீரையா கூட எதுவுமே பேசாம பாப்பையா வாயில நெய்ய ஊத்துனான். பாப்பையா கையில அந்த கிளாஸ பிடிச்சுக்கிட்டு வாய திறந்துகிட்டு போறத பார்த்து ஊர் ஜனங்க எல்லாம் சிரிச்சாங்க. பாப்பையா அவங்களெல்லாம் கண்டுக்காம வீட்டுக்கு வந்து சேர்ந்தான். சாந்தம்மாவுக்கு அவனை பார்த்து ரொம்பவே கோவம் வந்துச்சு. ஐயையோ, இதெல்லாம் என்ன வேலைங்க? வாயில என்னங்க நெய்ய ஊத்தி எடுத்துட்டு வந்திருக்கீங்களா? சிச்சி சிச்சி. இப்படி சாந்தம்மா எவ்வளவுதான் துப்புனாலும் பாப்பையாவுக்கு புத்தியே வரல. இப்படி கொஞ்ச நாள் போச்சு. ஒரு நாள் பாப்பையா வேலைக்கு போயிட்டு திரும்பி வரும்போது பாப்பையாவுக்கு யாரோட வீட்லயோ மீன் குழம்பு வாசனை வந்துச்சு. அந்த வாசத்துக்கு பாப்பையா வாயில தண்ணி தான் வந்துச்சு. அப்பா, அந்த வாசத்துக்கு வாயில தண்ணி வருது. இப்பதான் எனக்கு உயிர் வந்த மாதிரி இருக்கு. ஏதாவது செஞ்சு இன்னைக்கு மீன் குழம்புல சாப்பிட்டே ஆகணும். இப்பவே மீன் எடுத்துட்டு வந்து சாந்தாவை சமைக்க சொல்லணும். இப்படி பாப்பையா சந்தைக்கு போய் 2 மீனை எடுத்துட்டு வந்தான்.
ஏய் சாந்தா, மீன் எடுத்துட்டு வந்திருக்கேன், நீ போய் மீன் குழம்பு வெய்யி. ஐயோ, என்னங்க ஆச்சு உங்களுக்கு? ஏதாவது காத்து கருப்பு பட்டுச்சா இல்ல வேற எதனா அப்படின்னு ரொம்ப கவலையா சொன்னா சாந்தம்மா. ஏய், நான் என்ன பேசுறேன், நீ என்ன பேசுற? மீன் எடுத்துக்கிட்டு வந்து கொடுத்து மீன் குழம்பு வெய்யின்னு சொன்னேன், அது என்ன தப்பா? நீங்க காசு செலவு பண்ணி மீன் கொண்டு வந்து நெஜத்தை சொல்லுங்க, எப்படிங்க கடிச்சிச்சு உங்களுக்கு இந்த மீன்? ஏண்டி, நான் என்ன பிசுனாரியா? அந்த மாதிரி நிலைமை எனக்கு ஒன்னும் வரல. இன்னைக்கு நாக்கு மீன் குழம்ப சாப்பிடணும்னு சொல்லுது. உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். முதல்ல கதவெல்லாம் சாத்தி வை. மீன் குழம்பு வாசத்தால யாரானா உள்ள வந்துட போறாங்க. இந்த மீன் குழம்போட வாசனை நம்மள தவிர வெளியே போக கூடாது. இத நம்ம தான் சுவாசிக்கணும். இப்படி ரங்கையா சொல்லிக்கிட்டே இருந்தா. அதை கேட்டு ரங்கம்மா மீன் குழம்புங்களை செய்ய ஆரம்பிச்சா. பாப்பையா குளிச்சு முடிச்சிட்டு சாப்பாடுக்காக மீன் குழம்புக்காக காத்துக்கிட்டு இருந்தான். சாந்தம்மா மீன் குழம்பு செஞ்சு வச்சா. அப்போ யாரோ வீட்டுக்கு வெளியில கதவு தட்டுற சத்தம் பாப்பையாவுக்கு கேட்டுச்சு. உடனே பாப்பையா சமையலறைக்குள்ள போய் குழம்ப எடுத்து வச்சான். அதுக்கப்புறம் வெளியே வந்து பார்க்கும்போது அவனோட சின்ன வயசு ஃப்ரெண்டான ஜெகநாதா அங்க அவனுக்காக காத்துக்கிட்டு இருந்தான். டேய் பாப்பையா, நான் தான்டா ஜெகநாதன். என்ன உனக்கு ஞாபகம் இருக்கா? ஓஹோ, நீதானா? சரி சரி, எதுக்கு வந்த? அப்படின்னா எப்ப வந்தேன்னு? இன்னைக்கு காலையில தாண்டா வந்தேன். இதோ பக்கத்திலேயே எனக்கு ஒரு வேலை இருந்துச்சு. அப்படியே அந்த வேலையை முடிச்சுக்கிட்டு உன்னையும் கூட சேர்ந்து பார்த்துட்டு போலான்னு தான் வந்தேன். அப்படியா, ரொம்ப தான் கழிச்சு போயிருக்க. சரி சரி, சீக்கிரமா போய் ரெஸ்ட் எடு. டேய், அதுக்குள்ள போனா எப்படிரா? நான் உன் கூடயே இருக்கலாம் தான் அவ்வளோ தூரத்துல இருந்து வந்தேன். அப்படி சொல்லி ஜெகநாதன் வீட்டுக்குள்ள வந்தான். பாப்பையாவோட முகத்தை பார்க்க முடியல. இப்படி அவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள உக்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப கூட பாப்பையாவோட நினைப்பு அந்த மீன் குழம்பு மேலதான் இருந்துச்சு. இப்படி ஜெகநாத அந்த பக்கம் இருக்கும்போது பாப்பையா சாந்தம்மா பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஏங்க, நம்ம சாப்பிட்டு அவங்களுக்கு கூட கொஞ்சம் சாப்பாடு கொடுக்கலாங்க, குழம்பு சுட சுட இருக்கு. ஏய் வாய் மூட்ரி, நான் இவ்ளோ கஷ்டப்பட்டு எடுத்துட்டு வந்தது அவனுக்காகவா? இல்ல, நம்மளுக்காக. அவன் போனதுக்கு அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் சாப்பிடலாம், கொஞ்ச நேரம் இரு. இப்படி பாப்பையா சாந்தம்மா மேல கோவப்பட்டுக்கிட்டே ஜெகநாதனோட பேசிக்கிட்டே உக்காந்துருந்தான்.
ஆ சரி ஜெகநாதா, இவ்வளவு நேரம் நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தோம் இல்ல? நீ ரொம்பவே களைச்சு போயிருப்ப. எனக்கு பசிக்குது, நான் சாப்பிடுறேன், நீ போய் சாப்பிட்டு வா. இவ்வளவு நாள் கழிச்சு நான் உன்னை பாக்குறேன் இல்லையா, எனக்கு பசிக்கலடா. நம்ம ரெண்டு பேரும் இன்னும் கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருக்கலாம். இப்படி ரொம்ப நேரம் பேசி பேசி ரெண்டு பேரும் களைச்சு போய் அங்கே படுத்து தூங்கிட்டாங்க. இப்படி நடு ராத்திரில பாப்பையா மெதுவா எந்திரிச்சு வரும்போது ஜெகநாதா எந்திரிச்சு, டேய் என்னடா எங்கிக்கிடா நீ பாட்டுல போயிட்டு இருக்க அப்படி கேட்ட உடனே, நான் தண்ணி குடிக்க போயிட்டு இருக்கேன். டேய் இங்க பாருடா தண்ணி அப்படின்னு தண்ணி எடுத்து கையில கொடுத்தான். எனக்கு வயிறு ஏதோ ஒரு மாதிரியா இருக்கு, வெளியே போயிட்டு வரேன். எனக்கு கூட வெளியே போகணும், இரு இரு நான் கூட வரேன். எனக்கு அவசரம் இல்லடா, முதல்ல நீ போ. எனக்கு கூட அவசரம் இல்ல, போறதாந்தா ரெண்டு பேரும் சேர்ந்தே போலாம். இப்படி பாப்பையா கவலைப்பட்டுக்கிட்டே தண்ணி குடிச்சு மறுபடியும் படுத்து தூங்குனா. காலையில சீக்கிரமா எந்திரிச்சு ஜெகநாதனை அவசர அவசரமா அனுப்புனா. அப்பா! இப்படி பெரும் மூச்சு விட்டுக்கிட்டு சமையலறைக்குள்ள போனா. இப்படி உள்ள போய் பார்க்கும்போது அங்க மீன் குழம்பு இருக்கவே இல்ல. முள்ளு மட்டும் பக்கத்திலேயே இருந்துச்சு. பாத்திரம் மட்டும் காலியா இருந்துச்சு. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கொருத்தர் பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ மியாவுன்னு சொல்லி ஒரு பூனைக்குட்டி அங்கிக்கு ஓடி வந்துச்சு. கைக்கு வந்தது வாய்க்கு எட்டல, அப்படி ஆயிடுச்சு நம்மளோட நிலைமை. அவருக்கு கொஞ்சம் சாப்பாடு கொடுத்திருந்தா நம்மளுக்கு இந்த நிலைமை இப்ப வந்திருக்குமா? நீங்களும் உங்க பிசுனாரித்தனமும். இந்த மாதிரி ஒருத்தன் ஊருக்குள்ள ரெண்டு பேரு இருந்தா போதும், ஊரு நல்லாவே விளங்கிடும். சீச்சி. சாந்தம்மா பாப்பையாவை திட்டிக்கிட்டே இருந்தா. பாப்பையா காலியான பாத்திரத்தை பாத்துக்கிட்டு இருந்தான்.